வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் குட் பேட் அக்லி திரைப்படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த குட் பேட் அக்லி படத்துல ஏ கே அஜித்குமார் அவர்கள் வித்தியாசமான மூன்று வெவ்வேறு கதாபாத்திரங்கள்ல அவர் நடிச்சிருக்காரு. ஏ கே அஜித்குமார் அவர்கள் கே எஸ் ரவிக்குமார் அவர்களுடைய டைரக்ஷன்ல வரலாறு திரைப்படத்துல தந்தை இரு மகன் மூன்று வேடங்கள்ல வரலாறு திரைப்படத்துல ரொம்பவே வித்தியாசமான நடிப்பை அவர் வெளிப்படுத்தியிருப்பார். இந்த திரைப்படத்துல குட் பேட் அக்லி திரைப்படத்துல மூன்று வித்தியாசமான வெவ்வேறு கதாபாத்திரங்கள்ல அவர் நடிக்கிறார். இந்த படத்துக்கு ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் டைரக்ஷன். இந்த குட் பேட் அக்லி படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அது என்னன்னா, நேற்றைய தினம் யூடியூப் இணையதளத்தில் ஏ கே அஜித்குமார் அவர்கள் ஒயிட் கோட்டை போட்டுக்கிட்டு அவர் நடந்து வராரு. அதுக்கப்புறம் கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு ஏ கே அஜித்குமார் அவர்களோட ஃபேஸை இந்த திரைப்படத்தில் லைட்டாக காட்டியிருக்காங்க. அதற்கு பிறகு இருபத்தெட்டாம் தேதி டீசர் வெளியீடு மாமு அப்படின்னு போட்டு இந்த அப்டேட்டில் முடிச்சிருக்காங்க. வர இருபத்தெட்டாம் தேதி ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் குட் பேட் அக்லி படத்தோட டீசர் ரிலீஸ் ஆகுது. ஏன்னா இந்த படத்தை பற்றி ஏதாவது ஒரு அப்டேட் வெளியாகாதா அப்படின்னு ஏ கே அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்கன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த படத்தில் த்ரிஷா அவர்கள் அவங்களுடைய பேர் மாயா அப்படின்னு ஏற்கனவே அவங்களுடைய போஸ்டரை வெளியிட்டிருந்தாங்க. ஏன்னா இந்த குட் பேட் அக்லி படத்தை பற்றி சில அப்டேட்டுகள் வெளியாகிட்டே இருக்குது. ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு இப்போ ஒன்றாம் தேதி வந்துச்சுன்னா இன்னும் ஒரு மாதம்தான் இருக்குது. ஏப்ரல் பத்தாம் தேதி ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் குட் பேட் அக்லி திரைப்படம் ரிலீஸ் அப்படின்னு இந்த படத்தோட டீம் ஏற்கனவே அப்டேட்டுகள் வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி இயக்குனரும் நடிகருமான தனுஷ் அவர்களோட நடிப்பில் இட்லி கடை திரைப்படமும் இதே பத்தாம் தேதி தான் வெளியாகுது. ஆனால் குட் பேட் அக்லி திரைப்படத்தோட டீம், இந்த படத்தோட டீம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எந்த படம் வெளியானாலும் எங்களுக்கு கவலை இல்லை, ஏன்னா ஏ கே அஜித்குமாரோட குட் பேட் அக்லி திரைப்படம் மிகப்பெரிய வசூல் சாதனையை படைக்கும் அப்படின்னு இந்த படத்தோட டீம் ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவ்வளோ கான்ஃபிடென்ஸாக சொல்கிறாங்கன்னா கண்டிப்பாக இந்த திரைப்படம் நல்லாவே வந்திருக்கும். அதனால தான் வந்து இந்த படத்தோட டீம் எந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனாலும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வசூல் சாதனை படைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் ரொம்பவே ஏ கே அஜித்குமார் அவர்கள் திரைப்படத்தை முதல் முறையாக அவர் டைரக்ஷன் பண்ணுறதுனால கண்டிப்பாக இந்த திரைப்படத்தை எப்படியாவது வெற்றி படம் ஆக்கிடணும் அப்படின்னு ஏ கே அஜித்குமார் அவர்களோட மூன்று வெவ்வேறு கதாபாத்திரங்களை கண்டிப்பாக ரொம்ப வித்தியாசமான முறையில் தான் பண்ணியிருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஏ கே அஜித்குமார் அவர்களோட நடிப்பும் இந்த திரைப்படத்தில், ஏன்னா ஏற்கனவே ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க, வரலாறு திரைப்படத்துக்கு பிறகு ஏ கே அஜித்குமார் அவர்கள் அதகலம் பண்ணுற கதாபாத்திரங்களில் இந்த திரைப்படத்தில் மறுபடியும் அவர் நடிச்சிருக்காரு அப்படின்னு. ஏன்னா அப்போ பார்த்தீங்கன்னா ஏ கே அஜித்குமாரோட நடிப்பும் இந்த திரைப்படத்தில் கண்டிப்பாக வித்தியாசமான முறையில் இருக்கும். அதனால தான் இந்த படத்தோட டீம் இவ்வளோ கான்ஃபிடன்ஸாக சொல்கிறாங்க. ஏன்னா எந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனாலும் எங்களுக்கு கவலை இல்லை, ஏ கே அஜித்குமார் அவரோட குட் பேட் அக்லி திரைப்படம் மிகப்பெரிய வசூல் சாதனையை பண்ணும் அப்படின்னு. இந்த திரைப்படம் ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாகுது. ஏ கே அஜித்குமார் அவரோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் எந்த லெவலுக்கு வரவேற்பு கிடைக்க போகுதுன்னு யூடியூப் இணையதளத்தில் இருபத்தெட்டாம் தேதி வெளியானதுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியும். ஏ கே அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் குட் பேட் அக்லி திரைப்படத்தோட டீசரை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா NEW UPDATE காணொலி பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.